சாதாரணமாக மனுஷனுக்கு வந்து உயிர் பிரியுது வந்து இந்த நவதுவாரத்து வழியாக போகுது சாமி.
ம்
ஆனால் நல்ல ஆன்மீகத்தில் இருந்த உச்சக்கட்டங்களுக்கு வேற வழியாக போகணும் நீங்களே சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி அந்த ஆழத்தில் போ போகணும்னு சொல்லியிருக்கீங்க, போகணும் போகணும்னு சொல்லியிருக்கீங்க சாமி.
ஆமாம், போகணும், போது இல்லை போகணும்.
அதுக்கான முயற்சிகளை நான் எடுக்கும்போது அதை நான் அது அது எப்போ உணரணும்? வேற வேற மாதிரி போகுதுன்றது நான் எப்படி சாமி உணர முடியாது? வேற ஆள் உணர முடியுமா?
நீ உணர் நீ உணரவே முடியாது.
அதை
நீ எப்போ உணர்வு அப்படின்னா, நீ செத்து போய் கிடக்கணும், உன்னுடைய ஆன்மா வெளியே போயிடணும். அப்போ உன் உடலுக்கு நான் உயிராக்கிறேன்னா செத்து போனான்னு தெரிய போறதில்லை.
தெரிய போகிறதில்ல.
ஆனால் திருப்பி வெளியே போன ஆன்மா உன் உடலுக்குள்ளே போகிற போகுது.
சொல்ல போகுது.
அப்போ நீ இப்போ முழிப்பு வருது.
சரி சாமி,
முழிப்பு வரும்போது தெரிஞ்சுக்கணும், ஆ என் ஆன்மா ஒரு முறையான வழியில் போக போகுது, ஏன்னா இப்போவே அது போய் வந்தது, அது வழியை தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்றத நீ தெரிஞ்சுக்கலாம்.
வெளியே போகுது. ஓ சரி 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 சரி.
அது வரைக்கும் தெரிஞ்சுக்க முடியாது.
இப்போ உயிரோடு இருக்கும்போதே பழகினா தான் தெரியுமா சாமி?
அதுதான் பழக்கம், அதுதான் ஞானம். ஞானம்ன்றது எப்போ செத்த பிறகு வர்றதா? ஞானம்ன்றது வாழும்போதுக்கு அறியறது தானே ஞானம்.
கண்டிப்பாக
வாழும்போது நீ அறிஞ்சா தானே அடுத்தவனுக்கு சொல்ல முடியும்.
கண்டிப்பாக.
செத்த பிறகு நீ ஞானம் அறிஞ்சானா எதை அறிஞ்சின்னா எப்போ சொன்னோம்?
துன்பம் எது சாமி உலகத்துல?
உன்னுடைய மனம் சிரிக்கிறதெல்லாம் இன்பம், உன்னுடைய மனம் அழுவதெல்லாம் துன்பம், இல்லையா?
சரி, ஆ
மனுஷன் எதுவுமே யாருமே பேசிக்க மாட்டான், தானே அப்படின்னு சிரிச்சுன்னுப்பான்.
உண்மை சாமி, உண்மை.
அப்போ இவனுடைய மனமாகப்பட்டது சந்தோஷத்துல அது தன்னை அறியாமையே சிரிக்குது, அதெல்லாம் இன்பம். தன்னுடைய மனசு ஏன் இப்படி ஆச்சு, எப்படி எதுக்கு ஆச்சு, யாரும் இல்லை, அவனே அழுதுன்னு உட்காந்துங்கிறான். அவனுடைய வாழ்க்கையை எண்ணி, அவனுடைய துன்பங்களை எண்ணி. அப்போ அதெல்லாம் துன்பமாகுது.
ஆமாம்,
மனம் சிரிக்கும் போது இன்பம் கிடைக்குது, மனம் அழுகும் போது துன்பம் கிடைக்குது சாமி. அப்படியா சாமி?
இந்த இன்ப துன்பத்தை கடந்து வர்றது எப்படி சாமி?
அதுதான். அதனால தானே நான் வீடியோக்களில் சொல்கிறேன், இன்பத்தை விட்டுடுங்க. இன்பத்தை விட்டுட்டீங்களா துன்பம் இல்லை. அப்ப துன்பம் இல்லை இன்பமும் இல்லைன்னா என்ன இருக்குதுன்னா அமைதி இருக்குது. ரெண்டுக்கும் இடைப்பட்டது அமைதி. அமைதியில் ஆனந்தமும் இல்லை, சந்தோஷமும் இல்லை, துக்கமும் இல்லை, அமைதி. கடல் ஓர கரை ஓரம் போனோம்னா அலை பரண்டு பரண்டு ஒரு நிலை இல்லாத ஆட்சின்னு இருக்கும். ஒரு அலை வரும்போது உன் உனக்கு முன்ன பத்து அடியில் நின்றுடும். இன்னொரு அலை வரும்போது உன்னை தாண்டி பதினஞ்சு அடி போகும். அப்போ இந்த அலையினுடைய வேகம் மாறி இந்த மனத்தினுடைய நிலை.
இல்லையா?
ஆமாம்.
அதே கடல்ல நடுக்கடலுக்கு போயிட்டுன்னா அலையே இருக்காது, அப்படி தண்ணி அசைஞ்சிக்கினே இருக்கும். அப்போ அது அமைதி. அப்போ ஆரவாரம் கொண்ட மனது கடற்கரையில நிக்கிற மாதிரி, அமைதி கொண்ட மனது நடுக்கடல்ல இருக்கிற மாதிரி. இதுதான் சாமி வித்தியாசம்.
அருமையான விளக்கம் சாமி. இறைவனை அடைகிற பாதை கடினமா இருக்கிறது எதனால சாமி?
ஆமா, இந்த உலகத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும், எவ்வளவு கடினம், எத்தனை படி ஏறுறீங்க, எத்தனை பேர்கிட்ட கெஞ்சுறீங்க, எத்தனை பேர்கிட்ட கூத்தாடுறீங்க, ஒண்ணுமே இல்லை, எல்லாராலையும் முடியிற விஷயம் அது.
ஏன் கடினமா இருக்கு? கண்டிப்பா.
அந்த ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு இந்த உலகத்துல இவ்வளவு கடினம் இருக்கும்போது யாரும் அடைய முடியாத அடைய இறைவனை அடையணுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும் போது துன்பப்பட்டால் தான் இன்பம் கிடைக்கும். ஏன்னால் இன்பம் இப்ப கேட்டீங்கல்ல, துன்பம் இன்பம்ட்டு, இங்க வர இன்பம் எப்படின்னா அஞ்சு நிமிஷம் நிற்கும், இங்க வர துன்பம் எப்படின்னா ஒரு அரை மணி நேரம் இருக்கும்.
ஆமாம் சார்.
ஆனா அங்க வர இன்பம் வந்து வாழ்நாள் முழுவதும் உன்னை விட்டு மறையாது. அதனால சொன்னான், இதை சிற்றின்பம் அதை பேரின்பம் பண்ணான்.
பேரின்பம்.
இப்போ தேனை தொட்டு நக்கிறது ஒரு சுவை, ஆனா நாமளே தேனை ஆயிட்டா அதுதான் பேரின்பம் சாமி.
ஆமாம். அந்த இது அப்படி அருமையான விளக்கம். காண்றதுக்கு நம்ம என்ன செய்யணும் சாமி?
பாடுபடணும், உழைக்கணும், உனக்குள்ளவே உன்னை தேடணும். யார் இறைவன்? இறைவன் என்றது ஒரு கற்பனை பொருளா? இறைவன் என்றது ஒரு நிஜ பொருளா? அப்ப இறைவன் கற்பனையா இருந்தால் நான் என்ன கற்பனையா, நான் நிஜமா அப்படின்னு உங்களுக்குள்ளே உங்களுடைய ஆராய்ச்சியை தொடரணும். தொடர்ந்தால் இறைவனை அறிய முடியும்.
இறைவனை அறிய முயலாமா சாமி, அடைய முயலணுமா சாமி?
அடைய மு முயல்றது ஒரு பாகம், அறிய முயல்றதும் ஒரு பாகம்.
சரி சாமி. ஓகே.
இப்போ ஒரு மகான் சொல்றாரு, அவர் ஆழ்வார், அவர் சொல்றாரு, உனக்கு வைகுந்தத்துல உனக்கு இடம் கொடுக்குறேன் நான் கிருஷ்ண பரமாத்மா பெருமாள் சொல்றாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, நான் வைகுந்தம் வந்தா உனக்கு தொண்டு செய்ய முடியாது, ஏன்னா வைகுந்தத்துல எனக்கு முன்ன கோடான கோடி பேர் இருக்கிறாங்க, ஆனா நான் ஸ்ரீரங்கத்துல இருந்தா உனக்கு தொண்டு செய்வேன், அதனால எனக்கு வைகுந்தம் வேணா ஸ்ரீரங்கம் வேணும்ன்றார் இல்லையா?
ஆமாம்.
இது இறைவனுக்கு தொண்டு செய்யற இடம், அது இறைவனோட அடையிற இடம்.
இந்த சரி அடையிற இடம்.
அது மாதிரி இறைவனை அடையிறது ஒரு பாகம், இறைவனோட உறவு கொள்றது ஒரு பாகம்.
அருமையான விளக்கம் சாமி. சாமி, இந்த ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படிங்கிறாங்க சாமி, இதுக்கு என்ன அர்த்தம் சாமி?
ஆமா, ஆறு ஆதாரத்திலையும் மரணம் வரும்.
சரி
நூறு தொண்ணூத்தி ஆறு தத்துவமும் நாலு வேதமும் சேர்ந்தால் நூறு. இந்த நூறா இருந்தாலும் மரணம் வரும். மனிதனுடைய தத்துவம் தொண்ணூத்தாறு, நாலு வேதம் சேர்ந்தால் நூறு.
சொல்லிட்டாரு. வேதம்
இந்த நூறானாலும் சாகு வரும். இதெல்லாம் தாண்டாத ஆறு ஆதாரத்தில் எங்கனாலும் மரணம் வரும்.
மரணம்.
இதனால ஆறுலையும் வரும், நூறுலையும் வரும்.
அப்படிங்க சார்.
இது இன்னொன்று இன்னொரு விளக்கமும் இருக்குது. அதுக்கு
சரிங்க சார்.
நூறுன்னா துரியோதனுடைய வம்சம்.
சரிங்க.
அவங்க நூறு பேரும் செத்தாங்க. அந்த நூறு பேருக்கும் சாவு வரும். ஆறு பஞ்ச பாண்டவர்கள் ஆறு, இவங்களுக்கும் சாவு வரலாம். இதை கண்ண பரமாத்மா சொல்றார் சாமி.
இப்போ யமன் வந்து ஒரு உயிரை வந்து எடுக்கும்போது பாசக்கயிறை வீசி எடுக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமா. ஆ
ஆனால் என்னென்னா, இப்போ அந்த பாசக்கயிறுன்றது என்ன?
ஆ
இப்போ நான் வந்து ஒரு பொருள் மேலே ஆசை வச்சுருக்கேன், ஒரு பொண்ணு மேலே ஆசை வச்சுருக்கேன், இந்த உலகத்து மேலே ஆசை வச்சுருக்கேன்.
சரி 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 சரி.
இப்போ சில ஒரு சில இறக்கும்போது கூட உயிரும் போகாமல் அப்படியே துடிப்பாங்க.
ஆ ஆ
அப்போ அவங்க எது மேலே ஆசை வச்சுருக்காங்களோ அதை இழைச்சி ஊற்றுவாங்க அப்படின்றாங்க.
ஆ
அப்போ இதுதான் அந்த பாசக்கயிறுன்ற அந்த அர்த்தத்துக்காக சொல்கிறதா?
பாச கயிறுன்றது உன்னுடைய மூச்சு.
மூச்சு. சரி.
இந்த மூச்சு நான் சொல்லுகிற சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம்னுட்டு, இது சரமா இருக்கிற இந்த கயர் தான் பாச கயிறு.
ம்
இதை போட்டு கழுத்துல எடுக்கும் போது தான் யமன் வந்து கயிறை போடுறான்னு நான் தெரியுது.
ம்
வேற அவன் தனியா கயிறு திருச்சி எடுத்துன்னு வர்றதில்லை. இந்த இதுதான் இந்த உயிரினுடைய மூச்சு தான். அதனால தான் சொன்னேன், ஏற்கனவே ஒரு பாடலில் கூட நான் சொல்லிக்கிறேன். பருத்தி நூல் முறுக்கிவிட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே, துரித்து நூல் முறுக்கிவிட்டு துன்பம் நீக்க வல்லாரேல்னு. அப்போ இது வந்து துருத்தியில ஒரு நூல் இருக்குது, இதுதான் பாச கயரா மாறுது அவனுடைய இறப்புல.
ம்
அது ஏங்குற வரைக்கும் பாசக்கயிறா இல்லை, அது ஏங்காத போது பாசக்கயிறா மாறுது. இந்த பாசக்கயிறு மாறும்போது அவனுக்கு அந்த துடிப்பு வருது. அந்த துடிப்பை இந்த மனுஷனுக்கு இருக்கிற ஆசையே சாவனுக்கும் இருக்குதுன்னு இவன் ஏழ்ச்சி ஊத்தின்னு உட்காந்துன்னுக்கிறான். பொண்டாட்டி மேல ஆசை இருந்தது, பொண்டாட்டியை பிடிச்சி ரெண்டு கல்லில் ஏழ்ச்சி ஊத்திட வேண்டியது தானே அவனுக்கு. ஊத்துவானா?
முடியாது.
ஏன்னா பொண்டாட்டி அவனை வச்சு இழைச்சிடுவான். அதனால அதெல்லாம் இழைக்க மாட்டான். மண்ணை இழைப்பான், துட்டை இழைப்பான், தங்கத்தை இழைப்பான், எது இவனுக்கு சம்பந்தம் இல்லையோ அதெல்லாம் இழைப்பான். இவனுக்கு சம்பந்தப்பட்டதை இழைக்கணும். எனக்கு என் பொண்டாட்டி மேலதான் எனக்கு ஆசை, என் உயிர் போக மாட்டேங்குது. உடனே என் பொண்டாட்டியை போட்டு ரெண்டு கல்லில் ரெண்டு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி க சேர்த்து ஊற்றணும். ஊற்ற முடியுமா? ஊற்றினா போலீஸ்காரன் வருவான். ஏன்னா பொண்டாட்டி துபாய் போயிடுவான். இவ்வளோ சிக்கல் எல்லாம் இருக்கு சாமி.
ஆனால் மகான்கள் வந்து யமனையே எட்டி உதைக்கலாம் அப்படின்றாங்க.
யமன்னு யாரும் எட்டு ஒழிக்கிறது இல்லை.
ம் மரணம்.
யமன்னா மரணம்னு அர்த்தம். அந்த மரணத்தை ஜெயிச்சவன் யமனை எட்டு வச்சான்னு அர்த்தம்.
ம்
யமனை எப்படி எட்டு ஓதிக்கிறான் அப்படின்னா, மகான்கள் வாழறது சிவத்தோட வாழறான். சிவத்தோட வாழும்போது இந்த மூச்சு கயிறு இல்லைங்க. அதனால்தான் மார்கண்டனை காட்டி மார்கண்டன் லிங்கத்தை சேர்த்து பிடிச்சிங்கிற மாதிரியும் யமன் போய் கயிறை போட்டு போட்டிக்கும் போது சிவனும் மாட்டிக்கிறாரு. அதில் மாட்டிக்கினோடனே சிவனுக்கு கோவம் வந்து யமனை எட்டு வச்சிடுறாரு. இது காரணம் என்னன்னா, இந்த மூச்சு கயிற்று அவன் ஆன்மாவோட வாழறான் மகான். அவனுக்கு போய் இந்த மூச்சு காற்று விழும்போது அங்க சிவத்தோட இருக்கும்போது யமனை எட்டு ஓதிக்கிறான். இதனுடைய பொருள் எல்லாம் புரியாம நம்ம தப்பு தப்பா பேசின்னுக்கிறோம்.
அதனால மகானுடைய மரணம் வேற, மனுஷனுடைய மரணம் வேற. மகானுடைய மரணம், மகான் என்றவனே இந்த உலகத்துக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்ல வந்தா வாழ்க்கையை முடிக்கிறான். மனுஷன் இங்க என்னன்னா இருக்குதோ அத்தனை மேலேயும் வாழணும்னு ஆசையில வந்துக்கிறவன். இவன் வாழ்க்கை வேற, அவன் வாழ்க்கை வேற. மகான் வாழ்க்கையும் மனுஷன் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பேசாதீங்க.
மனுஷனுக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு மனுஷனுக்கு ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு மூச்சு சொல்கிறாங்க.
கிட்ட கிட்ட வச்சு. ஆ
பதினஞ்சு ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு மூச்சு.
பதினஞ்சு மூச்சு.
இப்போ ஒரு குழந்தை பிறந்தோடனே ச செத்து போயிடுது.
ம்
அப்போ முப்பது நாள் இருக்குது, ஒரு வருஷம் இருக்குது, நிறையா வருஷம் இருக்காங்க. அப்போ அந்த குழந்தை பிறந்தோடனே செத்து போகுதுன்னா அது செஞ்ச பாவத்தினாலயா, அந்த குடும்பம் அவங்க அம்மா அப்பா செஞ்ச பாவத்தினாலயா, எதுக்கு செத்து போயிடுது? மூச்சு கணக்கு அவ்வளோதானா? இல்லை குழந்தை பிறந்தோடனே செத்து போகுதுன்னா?
அவ்வளோதான் சாமி. இது ஏன் அப்படின்னா, ஒரு கருவை வந்து பத்து மாதம் தாங்கி இந்த குழந்தை நல்ல சிறப்பாக வரணும்னு அவங்க விரதம்லாம் இருந்து பெற்றுக்கிறாங்க. பெற்று கொஞ்ச காலத்துலேயே அந்த குழந்தை இறந்ததுன்னா அவங்க எவ்வளோ வேதனை படணுன்றது தான் விதி. ஒரு குழந்தைய பெற்றுக்கணும், ஆனால் அந்த குழந்தை இறக்குந்தா எப்படி வேதனை படணுன்றது தான் அவங்க தலையெழுத்து. புரியுதுங்களா? அப் அதை தான் சொல்கிறது, நாம் இங்கே செய்யக்கூடிய செயலுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஒரு கூடு தயாராகிடும். ஒரு அம்மாவோட கருவறை தயார் பண்ணி வச்சிடும் இறைவன். புரியுதுங்களா? அப்போது கருவில் பிறந்து அரை ஒரு ஆயுசோட செக்கிறது சாவுறது நம்மளோட விதி. அதை பார்த்து பார்த்து அழ வேண்டியது அம்மா அப்பாவோட விதி. அவங்க கர்மா அப்படி தான் அழிக்க முடியும். இங்கே வேற எங்கேயும் போய் தப்பிச்செல்லாம் அழிக்க முடியாது. அவங்கவுங்க அழுது அழுதே அழிக்கணும். ஏன்னா கண்ணீரை விட இங்கே பெரிய சக்தி ஒன்றுமே கிடையாது. கண்ணீர் தான் கல்லா போன இந்த மனசை கரையை வைக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஆனால் அந்த கண்ணீரை நம்ம கரெக்டாக பயன்படுத்துகிறோம்னா பயன்படுத்தலை. யாருக்காக அழுகுறோம்னா ஊருக்காக அழுகுறோம், உலகத்துக்காக அழுகுறோம். ஒரு நாளாவது நமக்காக அழ ஆரம்பிச்சோம்னா இந்த மனசு லேசாயிடும். அப்போ அழ வேண்டியது யாருக்குன்னா நமக்காக தான் அழணும். ஆனால் நம்ம பாசம் நம்ம கண்ணை மறைச்சி போனவனுக்காக இருக்கிற தொல்லை கொடுக்குறவனுக்காக கஷ்டப்பட்டு அழுகுறோம். ஐயோ அவன் அப்படிங்கிறானே, இவன் இப்படிங்கிறானே, அடுத்தவங்களுக்காக வேதனைப்பட்டு கண்ணீர் வர்றோம். நம்ம கண்ணீர் அவ்வளோ கேவலமான நீர் இல்லை. இது கல்லையும் கரைக்கக்கூடிய ஒரு ஒரு பொருள். அது கசிஞ்சு கசிஞ்சு உருகணும். எப்போ உருகணும்னா நாம் பாடம் பண்ணும்போது நம்மளை அறியாமல் அது வரணும். அது என்ன பண்ணும், நம்ம மனசை ஒன்றும் இல்லாமல் ஜீரோவாக்கிடும். ஆ நான் யார் பார் அப்படின்னு சொன்னவனை இப்போ கேட்டால் நீ யாராப்பானா தெரியலையே சொல்லணும். அவனுக்கே அவனை அடையாளம் இல்லாமல் ஆக்கக்கூடிய சக்தி அவன் கண்ணுலேருந்து வர கண்ணீருக்கு இருக்குது. ஆனால் அதோட பலம் இவனுக்கு தெரியல. புரியுதுங்களா? அப்போ கர்மான்றது அனுபவிச்சு தான் முடிக்கணும். அனுபவிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. அப்போ வேதனை படக்கூடியவங்க இதை தெரிஞ்சுக்கணும். ஐயோ எனக்கே ஆச்சு எனக்கே ஆச்சுன்னா முடிவே இருக்காது. இதை நான் அனுபவிக்கிறேன்னா என் தலையில் எழுதாத ஒரு விஷயத்த எனக்கு அனுபவிக்க வாய்ப்பை கொடுக்க எதுக்க கொடுக்காது. அப்போ எனக்கு ஒரு விஷயம் வருதுன்னா அது என் தலையில் எழுதுனது, அதை நான் அனுபவிச்சு தான் முடிக்கணும். வேற யாருக்கும் இதுக்கு சப்போர்ட்டே வரமாட்டாங்க. சரிங்களா?
இப்போ வந்து நம்ம இந்த புல்லாகி பூண்டாகி எல்லா எடுத்து தான் மனுஷ பிறவி கிடச்சிருக்கு.
ஆமாம்.
மனுஷ பிறவி கிடைச்சது நம்ம கடல் அடையிறது தான் அது கிடச்சிருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த புல்லாகி பூடாகி ஆண்டவன் தெரிஞ்சிருக்கும். அப்படியே அந்த இதெல்லாம் அடுத்தடுத்து மனுஷனா பிறந்திருக்கோம். அப்போ இந்த மனுஷனா பிறக்கும்போது இந்த பாதை தான் ம கடல் அடையிறதுக்கு ஒரே பாதைன்னு தெரிஞ்சு போச்சு நமக்கு. அப்போ இது இந்த பக்தி இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஃபோர்ஸ் மாதிரி பண்ணி கட்டாயம் இதில் போயே ஆகணும் அப்படின்னு ஆண்டவன் ஞானிகளாக இருந்திருக்காங்க, சித்தர்களாக இருந்திருக்காங்க. இதுதான் வழி, வேற வழியே இல்லை உங்களுக்கு அப்படின்னு முதல்ல இருந்தே பண்ணிட்டு எல்லாரும் இதில் வந்திருப்பாங்கல்ல. எதுக்கு இந்த பக்தி இது இப்படிலாம் போகாட்டி இது இதுதான் வழி, உங்களுக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா பேசாமல் இதுலேயே எல்லாரும் போயிருப்பாங்கல்ல.
ம்
அது எதுக்கு இந்த பக்தியெல்லாம் சொல்லணும் அப்படின்னு கேட்க.
கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் இப்படி என்ன சொன்னால் என்ன ஆகும்? இப்போது சிவபெருமானை நம்ம கும்பிட்றோம், நம்ம தெய்வம் எல்லாத்தையும் கும்பிட்றோம். ஆனால் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்க? இவர் மட்டும்தான் தெய்வம்னு யாராவது சொன்னாங்களா?
இல்லை சாமி, நான் அந்த புல்லாகி பூடாகின்னு பிறந்து வந்திருக்கோம், அது ஆண்டவனுக்கு தெரிஞ்சிருக்கோம்.
வந்துட்டோம்.
இந்த மனுஷ பிறவி கிடைத்திருக்க அரிய பிறவின்னு கிடைச்சிருச்சு நமக்கு. இதை வச்சு தான் அடைஞ்சு ஆகணும்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்த ஒரு வழி தான் உருப்படியான வழின்னு கட்டாயப்படுத்தி சொல்லியிருந்தா அதிலே போயிருப்போம்ல எல்லாரும்.
இங்கே அதுதான் சொல்றது, கட்டாயப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம இப்போ மற்ற மதத்தில் சொன்ன மாதிரி இவரு தான் தெய்வம்னு இங்கே சொல்லலை. புரியுதா? ஏன் அப்படின்னா நான் இப்படி தான் சொன்னேனாவே அதுக்கு பேர் தெய்வம் கிடையாது, அதுக்கு பேர் தெய்வமே இல்லை. என் அறிவால் என் அனுபவத்தால் உணர முடியாத ஒரு பொருள் தான் தெய்வம். அதை போய் நான் வந்து இப்படி தான் வணங்க சொல்லிட்டேன்னா அது ஒரு முடிவாயிடும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்? இதை தவிர வேற எவனாவது பண்ணானா அவனை போய் நான் வெட்டணும்னு போவேன். புரியுதா? ஆனால் நம்ம யாருக்கிட்ட போய் சண்டை போடுறோமா? எல்லாரும் அரவணைச்சு போகிறதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு இதுதான் பாதமே சொல்லலை. டேய், நீ எதை பண்ணாலும் அங்கே தானே போக போகுது. எல்லா நதியும் கடலில் போகிற மாதிரி நீ எந்த வழியில் போனாலும் யாரை போய் சேரும்? இறைவனை தான் போய் சேருவேன்றதுக்காக தான் இதுதான் தெய்வம்னு நம்ம மதத்தில் குறிப்பிட்டு சொல்லவே இல்லை. திருவிளையாடல் புராணத்தில் சிவன் தான் ஹீரோ. ஆனால் சிவன் தான் தெய்வம்னு சொன்னாங்களான்னா சொல்லலை. சொன்னாங்களாங்க? அவர் மட்டும் தான் தெய்வம்னு சொன்னாங்களா? இல்லையே. ஏன்னா இது தெரியும் நாளைக்கு இவர் தான் தெய்வம்னு சொன்னா இதுதான் வழிபாடுன்னு சொன்னா மற்ற எல்லாத்தையும் நோக்கி எதிர்ப்பாங்க,
அப்போ அதுதானே உண்மை கூட.
அது தப்பாயிடும், ஒருத்தனோட வந்து வெட்டுவான். புரியுதா? மனசு எப்படின்னா, நீ சொல்றதை நான் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாடு கடைசி வரைக்கும் மாடா இருந்து தான் சாவும். ஆனால் க மனுஷன் குழந்தையா பிறந்து வாலிபன் ஆகி வயோதிகன் ஆகி ஒரு நாள் இருப்பான். அப்போ பருவம் யாருக்கு இருக்குது? மனுஷனுக்கு தானே இருக்குது. அப்போ இந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் அறிவு வேலை செய்யுதுல்ல. அப்போ நீ சொல்றதை நான் கேட்கவே மாட்டேன். உன் வீட்டில் உங்கள் நீ சொல்கிறது உங்கள் அப்பா கேட்குறாரா? கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சா?
அதுதான் ஆக போகுது.
உன் புள்ள கேட்குறானா? ஆனால் கட்டாயப்படுத்தினா என்ன ஆகும்? அங்கே தப்பாகும். அப்போ அவனுக்கு புரியுற மாதிரி தான் ஒரு அப்பா இறங்கி வந்து தான் சொல்லுவான். புரியுதா? ஒரு அப்பா குழந்தைய தூக்கின்னு போறாரு, மீன் தொட்டிலாம் இருக்குது.
அப்பா இது என்ன மீனுப்பான்னு பையன் கேட்குறான். பையன் குழந்தை, அவனுக்கு எதை சொன்னால் தெரிய போகுது. அப்பா அப்பா என்ன பண்ண தைரியமாக சொல்லுவார், டேய் அதான்டா திமிங்கலான்னுவாரு. ஆனால் உண்மையிலே திமிங்கலம் அதுவா? பையன் என்ன பண்ண, ஆமாப்பா அதுவா திமிங்கலம், ஐயோ எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு போவான். அதே குழந்தை ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசாச்சு, அதே அப்பா அதே மீன் தொட்டி. இப்போ போய் அவங்க அப்பா ஏய் இதான்டா திமிங்கலன்னா கேட்பானா? போப்பா இப்படிதான் என்ன ஏமாத்திங்கிற குழந்தையில இருந்துன்னுவான். ஏன் அப்போ இல்லாத ஒன்று இப்போ வந்துச்சு அவனுக்கு. அப்போ கேட்டவன் இப்போ கேட்க மாட்டான். இதுதான் மனம். மனம் வளர வளர இதுதான் சொன்னா அது தப்பு. அவன் அறிவுக்கு அது உணர்ந்து ஆயிரம் விஷயங்களை கற்றுக்கின்னு அடிபட்டு உதப்பட்டு அப்போ சொன்னாதான் கேட்பான். பெரியவங்களாம் கல்யாணம் பண்ணாதடா, பிண்டாட்டி பெரிய விலங்கு பிள்ளை ஒரு சுல்லானின்னு ஐயா ஒரு ஒரு கிளாஸ்லையும் சொன்னார்.
ஒரு சுல்லானி இல்லை.
ஆனால் ஊரில் கல்யாணம் நடக்காம இருக்குதா? நம்ம பிள்ளைங்க கல்யாணம் பண்ணுறோம்ல, நான் தானே படாத பாடுபட்டுட்டேன், நீ யாரும் சந்தோஷமா இருன்னு பேச்சுலராக இருன்னு யாரும் அனுமதிப்போமா? நான் கஷ்டப்படுறேன் தெரியுது, ஆனாலும் என் பிள்ளைக்கும் அதான் நான் பண்ண போகிறேன். அது நியாயமா?
சரிங்க ஞாயிறு.
அது நியாயம்னா இது நியாயமாயிடும். அப்போது நியாயம்ன்றது ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இந்த ஊரில் எல்லாமே கிடைக்குது, அதனால நான் வெஜிடபிள் சாப்பிட்றேன். இதே கடலில் போயிட்டேன், எங்கேயோ தப்பிச்சு ஒரு கப்பல் பழுதாகி நின்றுச்சு, எனக்கு கரையே தெரியல, நான் உயிர் வாழ்ந்தாகணும். அங்கே போய் நான் வந்து வெஜ்ஜுங்க, நான் வந்து சைவம், நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன்னா அங்கே உயிர் வாழும்போது செத்துருவேன். அப்போ அங்கே நான் உயிர் வாழணும்னா அங்கே கிடைக்கக்கூடிய பொருளை சாதகமாக பயன்படுத்தணும். ஏன் உயிர் வாழ வேண்டிய நோக்கம் இருக்குது, புரியுதுங்களா? அப்போ இதுதான் முடிவுன்னு பெரியவங்க சொல்லாத காரணம், முடிவாக சூ முடிவை தீர்மானிக்க வேண்டியவன் அவங்க அவங்க. ஏன் பாதை எதுன்னு தீர்மானிக்க வேண்டியவன் நான் தான். எனக்கு கூட உபதேசம் கொடுத்தாரு. எப்போ கொடுத்தாரு? டேய் வா உக்காரு, என்ன ஊரில் வரலாம் வாரம் நீங்கள் வாங்க மாட்டீங்களான்னு கூப்பிட்டுலாம் கொடுக்கல. ஐயா வந்துக்கிறேன் ஐயா, எனக்கு எதனா போடுங்கன்னு சொன்ன பிறகு தான் அவர் போட்டார். அப்போதான் அறிவு வரும், அதோட பெருமை என்னன்னு தெரியும். ஆனால் அவராக கூப்பிட்டு கூப்பிட்டுருந்தாருன்னா நான் ஒரு நாள் விட்டு விலக்கிட்டு இருப்பேன். ஆனால் இதை தேடி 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 போன ஒரு காலம் உண்டு. பக்குவம் இல்லாமல் என்னை அப்பாவும் பாடம் கொடுக்கக்கூடாது, அம்மா அவ்வளோ கண்டிஷனு, இது பாருப்பா இந்த பையனை கிட்டே சேர்க்கக்கூடாது, நீ தான் கெட்டு போயிட்ட. எப்படி நீ தான் கெட்டு போயிட்ட, என் புள்ளையும் கெடுக்காத. அம்மாவோட அன்பு அப்படி, அது அன்பு பாசம், அதை தவிர வேற வாயில வராது. எல்லா அம்மாவும் அப்படிதான், புரியுதுங்களா? அப்போ எங்க அம்மாவை அதான் சொல்றாங்க, அவன் வந்து இதே வேலையாகிறான், நீ அவனை கிட்ட சேர்த்து சேர்த்து என் பிள்ளைய கெடுத்துனேக்கிற. அவர் என்ன பண்ணாரு, என்னை படிக்க சொல்லுவார்.
ஏன்னா படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் அப்போது. இப்போவாது கொஞ்சம் படிச்சிடறாரு. அப்போ வந்து இன்னும் சுத்தம், ஏன்னா படிக்கலை. அப்போ என்ன பண்ணார், என்னை கூப்பிட்டு, எனக்கு அது அர்த்தம்லாம் தெரியாது, ஆனால் தமிழ் கொஞ்சம் நல்லா படிப்புன்றதுனால டேய் இதை படுறான்னுவார். படிச்சுனே வந்தோன்னா சரி நிறுத்துன்னுவார். சரி நிறுத்திடுவேன். அப்படியே யோசிப்பார். ஆ சரி இப்போ படின்னுவார். அவர் சொல்லும்போது படிப்பேன், நிறுத்தணும் போது நிறுத்துவேன். இதுதான் என் வேலை. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவர் ஏதோ சொல்ல வர்றாரு எனக்கு தெரியல அப்படின்னுமா இவர் சொல்லிக் கொடுக்க மாட்டாரு. எங்கள் அம்மா கண்டிஷன், நான் என்ன பண்ணேன், நான் விடலை, இதை தெரிஞ்சு ஆகணும். இவர் கொடுக்கலன்னா என்ன, ஊரில் குருவா இல்லை அப்படி அறியாமை. ஏன்னா இளமை என்கிட்ட இருக்குது, அதை தடுக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை. எவ்வளோ பெரிய முட்டாளாகிறோம் பாருங்க. கடவுள் மாதிரி ஒரு குரு இருந்தாலும் நான் வெளியே நோக்கி ஓடினேன், ஓடிட்டேன். ஒரு நாள் வீட்டை விட்டு ஓடி போனேன். கையில் ஒரு முந்நூறுரூவா மட்டும் இருந்தது, எடுத்துன்னு போயிட்டேன். அது போகும்போதே காலி. பஸ்ஸுக்கு எவ்வளோன்னா இரநூத்தி எண்பது ரூபா சில்லற இருபது ரூபா இருந்தது. சாப்பாடெல்லாம் இல்லை. சாப்பாடு ஏன் இல்லைன்னா பசியும் இல்லை எனக்கு. ஏன் நோக்கம் என்னன்னா, எனக்கு ஒன்றே ஒன்று அட்ரஸ் மட்டும் எடுத்தேன். ஒரு புக்கில் அட்ரஸ் இருந்தது. அந்த ஊருக்கு நான் பொண்ணை பையனை போனதில் பாஷை தெரியாத ஊர், அட்ரஸ் மட்டும் எடுத்தேன். இங்கே நான் போகிறேன், ஏன்னா லோக்கலில் போனால் இவங்க கண்டிப்பாக என்னை தேடி வருவாங்க. இவங்க சாதாரண ஆள் இல்லை. அப்போ நம்ம தேடினா கிடைக்கக்கூடாது. அப்போ ஸ்டேட்டை மாற்று அப்படின்னு ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட்டை போனேன். அட்ரஸே தெரியாது, பாஷை தெரியாது. இருபத்தி நாலு மணி நேரம் அங்கே போனால் எட்டு மணி நேரத்தில் போயிடலாம். நான் போனது இருபத்தி நாலு மணி நேரம். ஏன்னா தெரியாமல் இந்த ஊர்லேருந்து அந்த ஊர், அந்த ஊர்லேருந்து இந்த ஊர் கேட்டு கேட்டு போய் கடைசியில் ஒரு நைட்டு ஒரு பத்து மணிக்கு அங்கே போனேன். அங்கே போனால் அந்த குருமார்கள் எனக்கு வாக்குவாதம். நான் இந்த மாதிரி வந்துக்கிறேன்ப்பா, எனக்கு கொடுன்னு அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. எப்பா இப்படிலாம் நான் கொடுக்க மாட்டேன். ஒன்று கல்யாணம் ஆயிருந்தா பொண்டாட்டி புள்ளிங்களோட வரணும், கல்யாணம் ஆகலைன்னா அம்மா அப்பாவோட வரணும். அட போங்கய்யா, இது முடியாமல் தான் அங்கேருந்து இங்கே வந்தேன். அப்போ நான் வாக்குவாதம் பண்ணுறேன். ஏன் சாமி இது என்ன புதுசாக கண்டிஷனு, எனக்கு தேவை அது. விவேகானந்தர் வந்தார், ராமகிருஷ்ணர் கொடுத்தாரு, அவரை யாருன்னா தடுத்தாங்களா? அப்போ நீங்கள் ஏன் தடுக்கிறேன்னா? இந்த கதைலாம் என்கிட்ட சொல்லாத. எனக்கு என் குருநாதர் சொன்னது தான் வேதம். அது சரியா தப்பான்னு யோசிக்கிற வேலை என் வேலை இல்லை. அவரு இதை தான் எனக்கு சொன்னார். என்ன சொன்னார்? இங்கே வந்து பாடம் வாங்கணும் ஆசைப்பட்டா ஒன்று குடும்பத்தோடு வரணும், இல்லைன்னா அப்பா அம்மா அனுமதியோடு வரணும், இல்லைன்னா அவன் யாராக இருந்தாலும் கொடுக்காதேன்னு என் குருநாதர் சொல்லிட்டாரு. அது சரியா தப்பான்னு சோதிக்கிற வேலை என் வேலை இல்லை. என் குருநாதர் சொல்லிட்டாரு, நான் செய்கிறேன், நீ என்ன டக்கரை வச்சாலும் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு அவர் சொன்னது. அவரோட விளைவு என்னாச்சு? கடைசி சாப்பாடு மட்டும் தான் போட்டாங்க. சரி இப்போ எப்பப்பா சாப்பிட்ட? முந்தா நாள் சாப்பிட்டேங்க. ஏன் பசி இல்லையா? கையில் காசு இல்லைங்க.
அப்படின்னு. அப்புறம் அந்நேற்றுக்கு சுட சுட சாப்பாடு போட்டாங்க, சுட சுட தண்ணி கொடுத்தாங்க. நைட்டு கூட என்னை தங்க வைக்கல. ஒரு சீடன்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு உதாரணம் அவங்க. எனக்காக அவங்களோட கொள்கையை மாற்றவே இல்லை. வந்தவன் ஒரு வேளை கரெக்டான ஆளாக இருக்கலாம், இல்லை தப்பான ஆளாக கூட இருக்கலாம். சரி இவ்வளோ சொல்கிறானே, சரி கொடுத்தான் பார்ப்பேன்னு அவங்க எங்கேயுமே வளையல. ஒரே நோக்கம், என் குருநாதர் என்ன சொன்னாரோ அதை செய்யறது மட்டும்தான் என் வேலை, உனக்காக எனக்காக இதை நான் வளைக்கவே மாட்டேன்னு உறுதியாக நின்னாங்க. அவங்களுக்கு தான் சீடன் தகுதி. ஏன் சொல்ல வரேன்னா, நான் போன இடம் அந்த மாதிரி உறுதியாக நின்று எனக்கு பாடமே கொடுக்க மாட்டான்ட்டாங்க. அப்புறம் நான் பார்த்தேன், நம்ம என்ன பிச்சை எடுக்க வந்தோம், இங்கே இல்லைன்னா இன்னொரு இடம்னு. சரி திரும்ப வீட்டுக்கு போவோம், இன்னொரு நாளைக்கு கரெக்டாக பிளான் பண்ணி வருவோம் அப்படின்னு நான் பண்ணேன். அங்கேருந்து வித்தவுட் டிக்கெட் தான். என் மூஞ்ச பார்த்தா டிடிஆர் வந்தார், எல்லாரும் செக் பண்ணே வந்தார். என் மூஞ்ச பார்த்தோன்னே இது பார்த்தாலே தெரியுது டிக்கெட் வாங்காதான் வந்திருக்கேன்னு அவர் கேட்காமலே என்னை கடந்து போயிட்டார். கடைசியில் கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வந்தால் யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணல. அந்த மாதிரி. அப்போது தெரியுதா, இதுதான் பாதைன்னு இங்கே ஒன்றும் இல்லை சாமி, நான் முடிவு பண்ணணும், புரியுதா? ஆனால் அன்னைக்கு நான் போயிருந்து வேற எங்கேயாவது மாட்டியிருந்தேன்னா இவ்வளவு ஞானம் வந்திருக்கக்கூடிய சக்தி யாரும் எனக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ ஆண்டவன் என்ன பண்ணுறான், என் திமிர் எடுத்து போய் நான் எங்கெல்லாம் சுற்றினாலும் அவன் செவுத்துல வச்ச பந்து மாதிரி, நீ எங்கே போனாலும் உன் பாஜா பழிக்காதுன்னு திருப்பி என்னை இங்கேயே அனுப்புகிறான். ஆனால் அன்னைக்கு தெரியாது, ஏன் போகணும்னு தெரியாது, ஏன் வந்தோன்னு தெரியாது, இன்னைக்கு தான் தெரியுது. அப்போ ஒரு பிள்ளைக்கு எப்போ தெரியும்? அவனுக்கு அறிவு வந்தாதான் பெரியவங்க சொன்னதோட அருமை தெரியும். அதை தெரிஞ்சுதான் இதுதான் பாதை, இப்படி தான் இருக்கணும்னு யாருக்கும் நம்ம சொல்கிறதே இல்லை. அது பெரியவங்க அதை ஃபாலோ பண்ணாங்க. புரியுதா?
Okay sir.